கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே நான்கு ஒன்பது ஆறு இரண்டு பெயர் ஜெயமதுலிதா பிஐபி படிப்பு எம்பிபிஎஸ் வயது இருபத்தைந்து கொங்கு வெள்ளாள கவுண்டர் மணியன் குலம் கேது ஜாதகம் மகரம் ராசி திருவோணம் நட்சத்திரம் தொழில் விவரம் மருத்துவர் எம்பிபிஎஸ் பிஜி நீட் பிரிப்பரேசன் சொத்து விவரம் சொந்த வீடு எஃபி சென்ட் வாடகை வீடு நான்கு லோஜ் வாடகைட் மற்றவை நேரில் எதிர்பார்ப்பு பிஜி டாக்டர் ஏம்பிபிஎஸ் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கொங்குமை மணி டோட் கோம் வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஒன்பது ஆறு இரண்டையில் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கோங்கு என தாய் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துக்கள் நன்றி